Hi friends, welcome to kurinji.com. பொரி அரிசி உருண்டை இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. கார்த்திகை தீபத்துக்கு நம்ம பொரி உருண்டை செய்வோம். சில பேருக்கு அது பொரி உருண்டை பார்த்திங்கன்னா பாகு பதெல்லாம் எடுத்து செய்யணும். அதுக்கு பதிலாக இந்த பொரி அரிசி உருண்டை செய்து பாருங்கள். பார்க்கவே நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு அந்த லைட் வெளிச்சத்தில் ரொம்ப அழகாக இருக்குங்க இது. இந்த பொரி அரிசி உருண்டை வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்திடலாம். ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு நல்ல சாஃப்டான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த பொரி அரிசி உருண்டை இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பாட்டு அரிசி அல்லது ரேஷன் அரிசி, இட்லி அரிசி எது வேணால் செய்யலாம். அதாவது புழுங்கல் அரிசியில் செய்துக்குங்க, இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். அந்த கப்பால் தான் நம்ம எல்லா அளவுகளும் அளந்து எடுக்க போகிறோம். அந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு அரிசியை நல்ல ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு தொடச்சிட்டு எடுத்திருக்கேங்க. இதை நீங்கள் கழுவி காய வச்சுட்டு செய்கிறதுனால செய்யலாம். இப்போ கழுவி காய வைக்கிறதுக்கு வெயில் அந்த அளவுக்கு இல்லாததுனால நான் ஒரு நல்ல ஒரு காட்டன் கிளாத்தில் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வெறும் கடாயில் போட்டு இது நல்லா வந்து மிதமான கொஞ்சம் ஹையும் லோவும் மாற்றி மாற்றி நீங்கள் வச்சுக்கலாம். இந்த அரிசி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா செவந்துட்டு படபடபடன்னு பொரியும் பாருங்கள். அந்த பொரியிற ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த ரெசிபியில் இந்த அரிசி வறுக்கிறது மட்டும்தாங்க வேலை. அப்புறம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்திடலாம் இந்த ஸ்வீட்டு. இப்போ இந்த அரிசி ஆறிட்டுருக்க டைமில் நம்ம வெல்லத்தை வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி தேங்காயை துருவி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நம்ம மிக்சியில் போடுறதை விட இதுக்கு தேங்காய் துருவி சேர்க்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. நீங்கள் ஏலக்காயை வந்து பவுடர் பண்ணி வச்சில்லை அப்படின்னா இந்த டைமில் ஒரு 2 ஏலக்காயும் சேர்த்து கூட நீங்கள் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அரிசி பார்க்குறதுக்கே அப்படியே வந்து நல்ல ஒரு கோல்டன் கலரில் இருக்குது பாருங்கள். இதை வந்து தீச்சிடவும் தீச்சிடாதீங்க. அரிசி வந்து கருப்பாகக்கூடாது. இந்த மாதிரி பொன்னிறமாக நல்லா வறுபட்டு இருக்கணும். எல்லா அரிசியுமே வறுபட்டு இருக்கணும். இப்போ இதை மிக்சியில் போட்டு ரொம்ப பவுடர் பதத்துக்கு நுணுக்க வேணாம். கொஞ்சம் வந்து நம்ம ரவையை விட கொஞ்சம் குறை குறைன்னு அந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ கிளறி எடுக்கிறதுக்காக கடாய் எடுத்துருக்கேன். அது மாதிரி நல்லா அகலமான கடாய் எடுத்துகிட்டு நம்ம ஒரு கப்பு அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு 1க்கு 2 தண்ணி, 2 கப்பு தண்ணி விட்டுருக்கேன். இதில் ஒரு கப்பு அரிசிக்கு நான் ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன். இது வந்து இனிப்பு சரியாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணால் நீங்கள் 3/4 கப்பு அளவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லம் வந்து சுண்டி வரும்போது, வெல்லம் கொதித்து வரும்போது நமக்கு தண்ணியும் சுண்டிடும். அதுக்காக ஒரு 1/4 கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு 2 சிட்டிகை உப்பும் இந்த டைமில் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு இப்போ இந்த தண்ணி நல்லா கொதி வரணும். அதே மாதிரி நம்ம துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா தேங்காய். இதுக்கு நான் ஒரு பெரிய மூடி தான் தேங்காய் எடுத்திருந்தேன். தேங்காய் வந்து துருவி வச்ச தேங்காயிலேருந்து கொஞ்சம் தேங்காய் துருவலை இந்த தண்ணியிலே சேர்த்துருங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதி வரட்டும். நீங்கள் ஈவினிங் வந்து கார்த்திகை தீபத்துக்கு ஈவினிங் படைக்கும் போது ஏதாவது பிரசாதம் ரெடி பண்ணுவீங்களா, அதுக்கு இந்த பிரசாதம் ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ தண்ணி நல்லா கொதி வந்த பின்ன நம்ம மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த பொரி அரிசி மாவு, இதை வந்து இதில் கொஞ்சம் கொட்டும் போது அப்படியே மொத்தமாக கொட்டிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா கட்டி தட்டாமல் இருக்கும்.
இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு இது கொஞ்சம் சுண்டி வரும்போது நல்லா தெறிக்கும் மேலெலாம். அதனால் நல்லா மூடி போட்டு மூடிடுங்க. இந்த மாதிரி ஒரு பபுள்ஸ் மாதிரி வந்து தெறிக்கும் இல்லைங்களா, அந்த டைமில் மூடி போட்டு மூடிட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்தோம்னா அந்த தண்ணியெலாம் சுண்டிட்டு கரெக்டான பதத்தில் இருக்குது பாருங்கள். இதுக்கு நடுவில் ஒரு 2 தடவை நீங்கள் திறந்து கலந்து மட்டும் விட்டால் போதும், அடி பிடிக்காத அளவுக்கு. இப்போ பாருங்கள், இது நல்லா கரெக்டான பதத்தில் நல்லா சாஃப்டான நமக்கு பேஸ் ரெடி ஆகிடுதுங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் ஆற விட்டுட்டு இப்போ கொஞ்சம் சூடு இருக்கும்போதே கையில் நல்லா தண்ணி தொட்டுண்டு இதை நமக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு உருட்டி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக இருந்தாலே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இதை பொரியரிசி மாவு உண்டைன்னு சொல்லுவாங்க, அல்லது பூ முடிச்சான் உண்டைன்னு சொல்லுவாங்க. நம்ம தேங்காய் பூ வந்து மேலே இந்த மாதிரி புரட்டி எடுக்கிறதுனால இந்த மாதிரி உருட்டை உருட்டிட்டு நம்ம தேங்காய் வந்து துருவி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நல்ல ஒரு அகலமான பிளேட்டில் போட்டுட்டு இந்த உருண்டையில் வந்து அதில் நம்ம பெரட்டி எடுக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.